ஆய் ராஜாச்சி ராஜ மகாராஜா துரியோதனன். ஆய் வாடாய் வாடாய் உக்காரு எழுந்திரு. ராஜாச்சி ராஜ மகாராஜா துரியோதனன். நான் ராஜ ராஜ கொள்வாராகினேன். துரியோதன ராஜ்யம் கொள்வாராகினேன். நான் ராஜன் கொள்வாராகினேன். துரியோதன ராஜ்யம் கொள்வாராகினேன். யார் கொடுத்த திமிர்? யார் கொடுத்த திமிர்? பேசலாமா? பேச தகுமா? ஏய், யாரிடத்துல என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் அறிந்து புரிந்து பேச வேண்டும். நாவடக்கம் இருக்க வேண்டும். அது இல்லாது ஒரு ஆடவரை கண்டு எம்மை பார்த்து பேசலாமா? பேச தகுமா? விட்டு வைப்பானா? ஏய், எப்போது என்னை பார்த்து நாவடக்கம் இல்லாமல் பேசாமலோ விட்டு வைப்பானா?
யாரு என்ன பேசுறது ஆ
நான் எப்பேற்பட்ட ஆளு?
ஆமாங்க ஆமாங்க.
என் பக்கத்துல போடுறான். என் அழகாமல பார்த்தியா?
இந்த பக்கம் தாளக்காரு, மோளக்காரு, மத்தளக்காரு.
யாரா இருக்கிறது? தாய் பேசும் பேசுமா தாரி விடுற சகடி கண்ணன். பேசும் பேசுமா தாரி விடுற சகடி கண்ணன். கிருபா ஆத்தா தம தூரே. கிருபா ஆத்தா தம தூரே. அஸ்வத்தாமன் தாய் தாய் எப்படி இப்ப நாலு பேர் உட்காரு, எழுந்திரு. ஏ எந்திரா தாய் மன்னாதி மன்னர்
வந்து
கிருபாச்சாரி கிருபாச்சாரி அஸ்வத்தாமா கிருபராமா என்று சொல்லக்கூடியான எப்பேற்பட்ட குருபிடமெல்லாம் எம்மை கண்டு அவர் கீழே நான் மேலே அவனி ஐம்பத்தாயிரத்துக்கெல்லாம் ஒரு பேரரசு எம்மை பார்த்து கை கட்டி வாய் பத்தி தலை குனிந்து பேரரசு நம்மை பார்த்து பேசலாமா?
ஆ ஆமா ஆ ஆமா ஆமா ஆ ஏங்க, உங்களுக்கு என்னதான் ஆச்சு? எனக்கு ஒண்ணும் புரியல.
கேட்கலாமா? பேச தகுமா?
ஏங்க, இல்ல குடும்பத்தார் பேசுனாரா, இல்ல புதுக்கோட்டையார் பேசுனாரா, இல்ல பக்கத்தார் பேசுனாங்களா?
ஐயோ ஐயோ ஐயோ. ஏய், எனக்கு இருப்பதோ எத்தனை மணி சிம்மாதனம்? பத்து மணி சிம்மாதனம். பத்து மணி சிம்மாதனத்துல மேல பார்த்தியா இருப்பதென்று சந்திர வட்டா கொடியும் பிடிக்க, சந்திர வட்டா கொடியும் பிடிக்க, அமலா கொடியும் நித்தம் வழக்கு, அமலா கொடியும் நித்தம் வழக்கு. எட்டம் ஆய் ஆடை எப்படி உக்காரு, எழுந்திரு. அகண்டமோ கர்வமோ இருமாப்போ கொழுப்போ ஓஹோ, இந்த உலகத்துக்கெல்லாம் ஒரே தலை கட்டாக வாழும்படியான வாழும்படியான ஒரு பேரரசு டெல்லி வாட்டா நம்மை பார்த்து.
அத்தூர் பார்த்தா என்ன வேணும்?
ஏவலம் ஒரு பொட்டை ஆடவரை கண்டால் நின்ற இடத்திலேயே சிறுநீர் கழிக்க முடியாத ஒரு பொட்டச்சி என்ன பார்த்து கேட்கலாமா?
ஆ ஆ ஆமா. ஆ, அப்படி என்ன கேட்டாங்க?
கேட்கலாமா? பேச தகுமா? நான் எப்பேற்பட்ட ஆளு, என்னை பார்த்து பேசலாமா?
ஏங்க, அவங்க என்ன கேட்டாங்க?
கேட்கலாமா?
கட்டணும் கேட்டாங்களா, குடுத்தணும் கேட்டாங்களா, தானே கொஞ்சம் கேட்டாங்களா, அதை கேட்டாங்களா, இதை கேட்டாங்களா, வேற எதை கேட்பாங்க?
அதெல்லாம் நான் கேட்கறாங்க. என் பெயர் தெரியுமா? என் குலாச்சாரம் ராஜாத்தி ராஜமாக.
ஆ.
ஓ ஓ விழுப்பா திமுறா
மகாராஜா தண்ணி சாப்பிடுங்க.
எதுக்கு ஆடுது?
ஏங்க தண்ணி சாப்பிடுங்க.
நான் சப்பம்
ஏங்க தண்ணி சாப்பிடுங்க.
வருகிறேன்.
ஆ தண்ணி சாப்பிடுங்க.
ஆள் அங்கிருந்து காட்டுறாரு.
இல்ல, கையை உதச்சா உன்னை உதச்சி காட்டுறாங்கன்னு தெரியலடா.
ஏய், இந்த தினத்திலே
என்ன மகாராஜா வராரு, அவருக்கு தண்ணி கொடுங்க, அவருக்கு தண்ணி மட்டும் தான் கொடுங்க.
ஏய், இன்றைய தினத்திலே இந்த சபையிலே என்னை தவிர எதிர்த்தோ மறுத்தோ பேசுவாய் ஆகில் நம்மளை தண்டிக்கப்படுவாய்.
ஓ ஆமா. ஆ தவிர ஆ ஆமா. ஏங்க அப்படின்னா விலங்கு குடிச்சா?
ஏய், இன்னைக்கு வந்துக்கிற கோபம் அந்த மாதிரி பேசவே கூடாது.
ஏங்க உங்க கோபத்தை விடுங்க, உங்க லைட் அடிச்சு பாக்குறாங்களா, அவங்க என்ன பண்ணுவீங்க நீங்க?
காலம் அகாலம், ஏய் காலம் அகாலம் இல்லையா?
ஓ ஆ ஆ
அறிவழகி என் குலம் இருக்கிறது மதியாகிய சந்திரகுலம்.
மதியானத்துலயே ஒரு சந்தில போய் குளம் வரணும்.
மதியாந்திரம் மதியாந்திரம் கண்ணு மதியாந்திரம் மதியாந்திரம்.
ஏங்க அடிக்கிறவன் ஞாயிற்றுக்கிழமை செத்துருவான்,
நாதியானா தமிழ்நாட்டியா?
செத்துருவான்.
நான் இருக்கும் போதே பகல தண்ணி வர மாட்டேன்.
ஆ, ஏங்க வருங்க, வர நேரத்துல வருமா?
நான் பகல்ல இங்க இருந்தா தானே?
எல்லா நேரத்துலயுமா வரும்?
ஆஹா.
இல்ல பகல்ல நான் இங்க இருந்தா தானே? ஆ
மகாராஜா ஐயா வணங்க.
ஓ வணக்கம்.
அவன் கொடுத்தா தண்ணி சாப்பிட்டீங்க, இப்ப நான் தரேன், ஏன் தண்ணி சாப்பிடுங்க.
ஆமா வாங்க சாப்பிடுவோம்.
ஐயோ நான் கொடுக்கல, என் கூட தண்ணி ஏன் தண்ணி சாப்பிடுங்க, என் கூட தண்ணி சாப்பிடுங்க. நல்லா இருக்குங்களா? கொஞ்சம் லேசா கொஞ்சம் உப்பு கறிக்கா.
ஏங்க அது என்ன தெரியுமா?
இரு இரு.
அது காம்புலான்.
ஆ இருக்கட்டும் விடு, அப்படியே இருக்கட்டும். அது நான் பாத்துவா இங்கே
ஆ பாத்துக்கங்க.
வரேங்க, சரிங்க.
என் குலம் தெரியுமா? என்ன குலம்?
தூத்துநாடு விடலாம்.
மதிய ஆகிய சந்திரன்.
அவன் இறங்கி போடாம பாரு. நான் மரியாதை இல்லாத போனா வந்து என்ன பேசுகிறேன்? என்ன நினைச்சுக்கிறா? ஒரு மகாராஜாவா காரணமா தெரியல ஒண்ணா மாத்தி காட்டுவானா?
என்ன மட்டும் மூணு தாத்தால
அதை பாருங்க, பொட்டா மடிக்கிறான் பாருங்க, பொட்டா மடிக்கிறான் பாருங்க.
பேசாதே.
என்ன மட்டும் மூணு தாத்தால
ஏய் ஐயோ, நம்ம என்ன வேணாம், என் கண்ணாச்சா.
யாரா போய் பேசப்படாது.
பவுந்துங்க, எனக்கு தெரியாது பின்ன.
சபை அடக்கம், நாம் அடக்கம்.
ஆ ஆமாங்க.
சபையை பார்த்து எதிர்த்து மறுத்து என்கிட்ட பேசவே கூடாது.
ஆ பேசக்கூடாது, தப்பு.
ஓ என் குலம் இருக்கிறது.
கம்பத்தில் ஒளிஞ்சு நிக்கிறான் ஒருத்தன். அப்படியே கம்பத்தோட சேர்த்தாடி. ஏன்டா ஒளிகிற? ஏ அறிவடா, உனக்கு அவன புத்திக்குதா இல்லையா?
போடுவான்.
எதுக்கு ஒளிகிற? அவர் என்ன பண்ண போறாரு? நம்ம மகாராஜாடா அவர்.
ஏன்னா நீ நீ கேளுங்க போவா, உன் மயில போட மாட்டான், என் மயில தான் போடுவான்.
என்ன ஆடு விட்டு மகாராஜாவா அவரு? ஆ அவர் நம்ம, ஏய் நம்ம மகாராஜாடா அவரு.
பேசுற மயிலா நீயே வாங்கு, மயில வேணாம் போ.
நான் வரலங்க, நானும் போறேங்க. மரியாதை இல்ல போ.
ஏய் போடா.
மரியாதை இல்லாத போறான் அவன்.
என்னடா
அவன் பேசி பார்த்து எவன்
ஆ மேல வா.
என்னடா
வாங்குறது?
ஆ மரியாதை இல்லாத போறாங்க அவன்.
இல்ல என்னன்னு கேக்குறேன் நானு. என்ன சட்டமா சபையா திட்டமா?
சட்டமா? ஆ பழகியா?
ஆ
ஆ
ஏய் என் குலம் இருக்கிறது மதியாகிய சந்திரகுலம்.
ஆஹா
சந்திரகுலத்தில் பிறக்கும்படியான என் தந்தை திருதராட்டிரங்க இவர்
அம்மை ஆமா, ஐயோ தந்தாரி
திருதராட்டிதல்.
அப்பயே நான் சொன்னேன், பையா புது கல்யாணக்காரன் அவசரப்பட்டு முள்ளு எங்க ஏத்தாராத, வீட்லயே கைட்டு வச்சுட்டு வா, ஒரு வருஷம் கழிச்சு அப்புறம் முள்ளை மாட்டிக்கலாம்.
என்னண்ணா? ஆ ஆ
நான் கேட்டானே எங்கண்ணா?
டேய் என் தாய் இருக்கிறது.
ஆ
அவர் ஏன் மந்திரம் பேசுறாரு கேளுங்க.
புது
ஓத்தாவா?
உங்க தாய்
மகாராஜா ஏன் மந்திரம் பேசுறாருன்னு கேளுங்க. புது வாட்சி கேட்டுன்னு வந்துக்கிறாரு.
இருக்கட்டும் இருக்கட்டும். இது கட்டி நீ கட்டுரு, அது என்ன ஆ அது என்ன கடு மணி பார்க்குற வாட்சி கட்டுறதானே வாட்சி.
என்னங்க ஏங்க என்னங்க இப்ப என்னடா ஆடப்பா நம்ம என்ன மணியை பார்க்க போறோம்?
ஆ அது சொல்லு பின்ன.
அதை சொல்லு பின்ன.
அவங்க மணி பார்க்க தெரிஞ்சதானே
எம்மா பேர் அதை கூட சும்மா கட்டிக்கிறான் வாட்சி.
பின்ன பின்ன.
ஆ ஆ
ஆமா மணி அது பார்த்து சொல்லு பாப்பா.
அதுல அதுல மகாராஜா ஒரு ஆளு.
என்னங்க மூணு முள்ள உள்ளதாங்க இருக்குது.
மணி என்ன ஆகுது? மூணு முள்ளு முள்ளு கட்டு. அதுக்கு பாரா மணி, அதுக்கு பாரா மணின்னு கேக்குறான்.
ஏங்க சும்மா நடிக்கிறாங்க அவன்.
டேய், இப்படியாக என் தந்தை திருதராட்டிரர் என் தாய் இருக்கிறது.
ஓ அவன் ஏய் ஆ ஒட்டா ஒட்டால காந்தாரி.
காந்தாரி அம்மையார்.
ஏய் ஏய் ஏய்
பிள்ளை ஆண் பிள்ளையோ ஒரு நூறு பிள்ளைகள் பிறந்தோம். இப்ப இருக்க நூறு பிள்ளைகளே.
ஆ ஆ இல்ல ஒரு நூறு பிள்ளைங்க பிறந்துக்கிறாங்களே.
என்ன உன் பிரச்சனை?
சும்மா நடிக்கிறாங்க அவன்.
ஏங்க
என்ன என்ன
சும்மாங்க.
மூணு முள்ளு உள்ளக்குது, நாலாவது முள்ளு வருஷம் நாயமாச்சு.
ஆ போச்சு போச்சா? டேய் என்ன ஆச்சு?
என் முள்ள தேடி பாக்குறேன்.
கம்மல் நாய் என்ன சொல்றா? பழமொழி சொல்லுவாங்க, முள்ள முள்ளால தான் எடுக்கணும்.
என்னங்க
ஆ ஆமா இப்ப வந்துரும்.
அந்த மாதிரி அடிச்சு முள்ளு ஓடி போச்சு, திரும்ப அடிச்சோம்னா சரியா
ஏங்க சும்மா நான் உண்மையாலுமே சும்மா.
என்ன ஓடி பாக்குறேன்?
இப்படியாகவே இந்த நூறு சதவீத மூத்த ஆசாமி யார் யார் தெரியுமா?
ஆ ஏய் ஆதாமி யாரு?
இந்த இப்படியாகவே இந்த நூறு பேர்களே மூத்த ஆசாமி செஞ்சு
ஆமா ஏய் ஆதாமி யாரு?
துரியோதன மன்னன்.
ஏய் துரை துரியோதன மண்டலுக்கு, துரை துரியோதன மண்டலுக்கு, துரை துரியோதன மண்டலுக்கு, இந்த கெட்டிக்காரனுக்கு.
இப்படியாகவே நான் பிறந்திருந்தாலும் நானார் பசங்க என் சித்தப்பார் பிள்ளைங்க ஆயவர் ராஜாக்கள் ஏன் இந்த உலகத்திலே வாழ விடக்கூடாது அப்படி என்று எத்தனையோ சஞ்சர்கள் செய்து பார்த்தேன்.
ஆமா ஆ நாதாரு பசங்க புறம்போக்கு பசங்க. ஆமா ஆ உலகத்திலே கூடாது அப்படின்னு எவ்வளோ செய்தீங்க.
அதுவே எல்லாமே மடியாத பாண்டவர் உயிரோடு இருந்து கொண்டு என் தாத்தாங்க ஏன் இங்கே வாங்க வந்து உலகத்திலே அரைக்க மலையை கட்டி நெருப்பு தீட்டு கொளுத்து பார்த்தேன்.
ஆ பாண்டவர் ஆ தாத்தா அழகிறானுங்க. ஓ ஆ ஆமா பண்ணிட்டு போறான் கட்டி ஆ பாண்டவர் ஆ சென்று ஆ
அதில் இரவாத பாண்டவர் பாஞ்சால உயிரே அங்கே சென்று பாட்டிமா வாழ்வாயாக.
பண்ணிட்டு போறான் பாருங்க.
ஆ என்னப்பா சரியா போச்சா?
சும்மாங்க சும்மா அதெல்லாம்
ஓ அட
எப்படி இருக்குது?
சும்மா.
கம்முருங்க
ஆ
ஓ மகாராஜா சும்மா
கம்முருங்க.
கொஞ்ச நேரம் கம்முனுங்கடா டேய்.
மகாராஜா அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, அங்க அசைக்கவே முடியாது.
ஐயா என்னடா கதி கொண்டாங்கம்மா.
அதை
என்ன பாச்சு?
வெல்டிங் வச்சுக்கிறப்பா.
என்ன ஆச்சு?
என்னங்க ஓரளவுக்கு சுமாராகுதுங்க.
சரியா போச்சா? ஆயில்மெண்ட்டு எதாவது தரவா?
வானாங்க வானாங்க.
ஊசி ஊசி.
ஆயில்மெண்ட் இருக்குது, ஆனா வருமானம் தான் தெரியல.
ஆ எப்போ இது? எப்போன்னு கேட்குறான்.
அப்ப போ, உட்காரு போ.
உட்கார்ல விடு.
ஏன் டேய்,
நின்னுங்கறா.
ஓ ஆமா.
அரக்கு மாளிகை இரவாத பாண்டவர் பாஞ்சால தேசத்தை அடுத்து வளையாத வெள்ள வளர்த்து திரௌபதியை கரம் பிடித்தார்.
ஆ ஆ ஆரம்பிச்சா.
கரம் பிடித்தார்கள்.
ஏய் ஆ ஏய் ஏய் சாமித்தார்.
எமக்கென்று நாடு கட்டமாடு சிறப்பான நாடு ஈச்சங்காட்டை காண்பித்தேன். காட்டை வைத்துக் கொண்டு வர வளத்துல பாண்டவர் அந்த காட்டை அழித்தார்.
ஏய் ஆண்டவர். ஆமா
மாட மாளிகை கூட கோபுரம் எல்லாம் அங்கு ஏற்படுத்தி அந்த நகரத்திற்கு இந்திரபிரஸ்தம்.
ஆமா. ஆ ஆ ஐயா.
டே கோகுலே,
ஆ ஓகலே.
ஆ
இந்திரபிரஸ்தம் என்று
ஏய் ஆ
உண்மைதான் பதே, உண்மைதான் பதே.
அந்த நாட்டிற்கு பேரை சூட்டினார்கள்.
ஆ ஆமா.
அப்படி பேரை சூட்டி எப்ப அந்த ஊரை போய் பார்த்தா, ஐயோ ஐயோ ஐயோ, இந்த அத்திமா நகரத்தை விடவே
ஏய் ஆமா. ஐயோ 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 வாரி போதோ தூக்கி போதோ.
விடவே
அந்த இந்திரபிரஸ்தமானது பதின் மடங்கு சிறப்பாக இருக்கிறது.
ஏங்கப்பா,
ஏன் தேவ உலகத்திலே எப்படியோ தேவ உலகத்திலே அந்த உலகத்தில் இருக்குமான மாளிகை எல்லாம்
ஆமா. ஆ எவ்வளவு?
தேவ சபை எப்படியோ
ஏன் இருக்குமோ அது போன்று அந்த இந்திராபுரி பட்டணம் இருக்கிறது.
ஆ அது ஆமா.
அது ஏன் நான் ஏன் சென்றோம் அந்த இந்திராபுரி பட்டணத்திற்கு?
ஏய் ஆ ஆமா.
எங்க சித்தமானவர் பாண்டுமகாராஜன் இரண்டும் சொர்க்கம் சரவண என்று நாரத உரைக்க அந்த வார்த்தை கேட்டு யாகத்தை செய்ய யாகத்தை வேண்டி அனைத்து நாட்டு அரசர் அங்கே சென்றோம்.
ஆ ஆமா. ஆ கேட்டு. ஆ ஆ ஆமா
சென்றபோது நான் ஒண்ணு தம்பி துச்சாதனன், மாமா சகுனி மாமா, ஆத்தா கிருஷ்ணாத்தாரி கிருபாத்தாரி அஸ்வத்தாமா கிருதவர்ணம் அனைத்து நாட்டு அரசர்கள் அங்கே வந்திருந்த வருகின்ற போது நான் சென்றேன்.
ஒன்று. ஆமா மாமா மாமா சமுதி மாமா. ஆ ஆ அசத்தம் ஏ ஓஹோ. ஆ ஆ பார்த்தாய்.
என்னை பார்த்தான் தம்பி துரியோதனா, இந்த யானை செய்வதற்காக வேண்டி ஒரு மாலையா இருக்கிறது.
ஆ ஆ மாளிகை.
அந்த மாலையை நீ சுற்றி பார்த்து தெரிவிக்க அந்த வார்த்தை பிரகாரம் ஏய் என்ன துண்டா தூது போற?
ஆ ஆ ஆ
எங்க போறப்பா? இல்ல எங்க போறீங்க?
மகாராஜா எம்புள் தானே.
ஏய் பாலாஜி, தாகத்துக்கு தண்ணி கொடுத்தவன முதல்ல அடிச்சா
என்ன வருஷ வருஷம் வரானுங்க. ஆனா ஏங்க இதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேளுங்க.
ஆ ஆ
இப்ப வருஷ வருஷம் வருவானுங்க. வெடிகாலம் பார்த்தா மூளை கோத்தனா போவானுங்க. நம்ம தாகத்தா இருக்கணும்.
தண்ணி
டேய்
ஆ
டேய், டேய், தாகத்துக்கு தண்ணி கொடுத்தவன அடிச்சவன அவனை உருப்படுவான்.
ஆ யாரு நீ மூடு, போய் படுத்து தூங்குவ.
நான் கேட்டனா நான் கேட்டனா?
என்னது
போயா போய் படுத்துன்னு வச்சுன்னு தூங்கு.
இதெல்லாம் கட்டுப்படி ஆகுமாங்க?
ஆ?
ஆ நேற்றுலாம் யாரையும் காணோம்.
ஓ, என்னத்துல?
ஆ ஆ
டேய், இப்படியாகவே நான் பார்த்தேன். நன்றாக கழிக்க படுவதற்காக வேண்டி நான் ஒன்று சகரி மாமா ஒன்று உள்ளே சென்றோம்.
ஏய் ஆ ஆ ஆமா.
எப்பா ஒரு சின்ன யாகம் பண்றதுக்கு அவன் மண்டபம் கட்டிக்கிறான் போறான் சாமி.
ஆ ஆமா. கட்டிக்கிறான் ராமா.
ஐயோ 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 ஐயோ, இவ்வளோ பெரிய மண்டபம்.
ஐயோ ஐயோ ஐயோ, வாங்கி போறாங்களோ தூக்கி போறாங்களோ.
ஏய்
அதான் சொல்லாதடா.
அக்கால ஓடி புளித்த
ஏண்டா ஏபரா, நீ சொன்னா மட்டும் அவர் என்ன இருக்கவா போறாரு?
ஆனா
என்ன செத்துருவேன், என்ன செத்துருவேன்றியா?
சொல்லு பாப்பா. இல்லங்க சொல்றான், அங்க போய்க்கிறீங்களா?
இல்ல நான் செத்துருவேன் கேக்குறேன்.
ஊர் பையனுங்க.
ஆ ஏய், நான் சென்றேன்.
ஆ ஓ
தம்பி துரியோதனா மண்டபத்தை பார்த்து தெரிவிக்க முந்தி முதலாக நானும் சகுனி மாமனும்
ஆ ஆமா. ஆ என்ன பேசிக்கிறா? ஆ
ஊசி போட்டு மருந்து கரையுறா.
உள்ளே சென்று வாய்ப்படியில
ஆ
ஆ
முதல் வாய்ப்பில் அடி எடுத்து வச்சோம்.
இப்படி கால் எடுத்து வைக்கிற.
பச்சையா.
கம்யூனிட்டி பசங்க
ஆ
ஏங்க உன் பாதம் குழந்தைமாங்க, சாதாரணமான பின்ன ஆ ஆ
எட்ட இருந்து பார்த்தா ஆ பின்ன பின்ன ஆ என் பாதம் எப்பேற்பட்ட பாதம் இது?
ஆ
அது ஏங்க வரல நிட்டுங்க.
ஆ ஆ பாரு,
என்ன வரல உனக்கு கூட்டம் கூட்டியா கிடக்குதா?
உன்னை கேட்டாங்களா?
அது பண்றாரு பாரு.
கேட்டாங்களா?
அவர் ஜாமான் எப்படி இருந்தா என்ன கிடக்குது உனக்கு?
டேய்,
இல்லடா கூட்டம் கூட்டியா இருக்குது.
ஆ
நானும் சகுனி மாமனும் சென்றோம்.
சென்று ஆ வைத்து ஆ அறிவு இருந்தா செய்வானா?
முதல் வாயற்படியிலே அடி எடுத்து வைத்தோம். கம்யூனிட்டி பசங்க அறிவு இருந்தா அந்த வேலை செய்வானா?
வரல கூட்டம் கூட்டியா கட்ட கட்டியா கிடக்குது.
அருமையான உன்னை வேற பத்தி அவன் கேட்டான்.
ஆஹா கேட்ட வரல கட்ட கட்டியா கிடக்குது கூட்டம் கூட்டியா.
டேய், அழகான மாளிகை கட்டி வைத்தான் பாண்டவர்.
ஆ ஏங்கப்பா
ஆ ஆ
அப்படி கட்டி வைக்க கம்யூனிட்டி பசங்க அறிவு இருந்தா அந்த வேலை செய்வானா?
ரொம்ப பெருசு. ஆ என்ன வேலைங்க?
ஏங்க ஐயா?
மாளிகை கட்டி வைத்து அந்த மாளிகை நடுவில்
ஆ
ஆ குளமா?
ஒரு குளத்தை வெட்டி வைத்திருக்கின்றான். ஒரு குளம் கட்டணும்னா
ஆ
ஆட அயோக்கிய பசங்களா, அவனுக்கு புத்திர வேணாங்க.
ஒரு ஊரை தள்ளி. ஆ யார் என்ன கேக்குறியா?
அவனுக்கு கேக்குறேங்க, நடுவுட்ட பையன் குளத்தை வெட்டி வச்சுக்கிட்டு.
ஆ டேய், குளத்தை வெட்டி வைத்தான்.
ஆ ஆ ம்
அதுல பார்த்தால் அந்த குளம் நிறைய தண்ணிடா எப்பா.
எங்கப்பா நிரப்பி வச்சுக்கிறாங்க.
ஆ இருகரையும் அல மோது தண்ணி.
ஆஹா
ஐயா ஐயா
இப்ப நீச்சல் குளம் வெட்டி வச்சுக்கிறாங்களே, அவங்கள பார்த்தா பாண்டவரை பார்த்தா வெட்டாது.
ஆ அவங்கள பார்த்தா நான் பார்த்தேன் மாமா, கம்யூனிட்டி பசங்க, நான் வந்திருப்பது ஒரு பேரரசு, நான் அணிந்திருப்பதோ உயர்ந்த பட்ட வஸ்திரம்.
ஆ ஆ ஆ ஆ பின்ன பின்னா ஏன் என்னங்க பின்ன பின்ன பட்டாசு இது இது ஏதோ சொன்னீங்களே
பட்டாசா?
பட்டு
பட்டு வஸ்திரம்.
பட்டு வஸ்திரம்.
வஸ்திரங்களாண்டா பட்டாசுன்ற.
இந்த பட்டு வஸ்திரம் எல்லாம் இது நனைந்து விட்டால்
ஆ நடந்துட்டா?
ஆ
கிடைக்கிற பொருளா இது?
ஆ ஆ
மாமா வந்து வந்துட்டோம், வா மாலையை சுத்தி பார்ப்போம்.
ஆ
பாப்போம்
இந்த என்னத்தா
எல்லாம் தூக்கிக்கா தூக்கிடலாம்.
அப்படின்னு துணி தூக்கினீங்க.
இந்த துணியை தூக்கி அப்படி மெல்ல இறங்கி போனோம்.
ஆ அது நல்ல சூப்பரா இறங்குறீங்க நீங்க.
இந்த குளத்தில உள்ள இறங்கி நான் கரையாறி பார்த்தால் இந்த திரும்ப திரும்பி பார்த்தோம்னாக்கா
ஆ ஆ
ஆ
அந்த குளத்துல ஒரு துளி ஜலம் கிடையாது பையா.
தண்ணியே கிடையாது.
என்னங்க சொல்றா?
ஆனா அந்த பக்கம் நின்று பார்த்தா
யானை. ஆ
ஆ
தண்ணி தெரியுது, இந்த பக்கம் நின்று பார்த்தா தண்ணி தெரியவில்லை.
அது யானை கேளு. ஆ ஆஹா ஆ
அதன் பிறகு மறு வாயற்படி சென்றோம்.
ஆ
ஆமா.
அங்கே சென்று பார்த்தால் அங்கே ஒரு குளத்தை கண்டோம்.
ஆ அங்க ஒரு குளம்.
அந்த குளத்திலே தண்ணின்றதே இல்லை.
ஆ
ஐயா
அந்த குளத்துல பார்த்தா அம்மா தண்ணி தெரியுது, இந்த குளத்துல பார்த்தா தண்ணியை காணும்.
ஐயா தண்ணி காணும்.
நான் பார்த்தேன், நானும் என் மாமனும், மாமா இந்த குளத்திலே ஜலம் கிடையாது, வாயா வேகமா போவோம்,
ஆ ஆ ஆ ஆ ஆமா போவோம்
ஆ
இறங்கி அடுத்தது போய் பாப்பா வேகமா சென்றால் குளத்தை கண்டறிந்து உள்ள விழுந்தோம்.
போவோம் அது சென்றோம். ஓய் ஓய்வு தண்ணியில.
ஏய், அது குளத்திலே தண்ணி இல்லாத பாவனையா தெரிந்தது.
ஆ ஆமா
ஆ, உள்ள குளத்தை நீர் இருந்தது,
ஆ
நீர் இருந்து.
அதை உள்ளே விழுந்தோம்.
ஆ
மகாராஜா,
ஐயோ மாமா,
மாமா ஐயோ
ஏங்க
அசிங்கப்பத்திராங்க மாமா.
துணியெல்லாம் போயிங்க மாமா.
எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆமா
இப்ப அப்பாவுக்கு ரெண்டு கண்ணு தானே தெரியாதா?
ஆமாமா,
ஆனா சுத்தமா நல்லதானே
ஏன்னா இப்ப தண்ணி இருக்கிறது தண்ணி இல்லாத மாதிரி தெரியுது, தண்ணி இல்லாதது தண்ணி இருக்கிற மாதிரி தெரியுது.
பாப்பா? ஆ தெரியுது.
அந்த வியாதி எதனா உனக்கு எதனா அடிச்சிருக்குமா? மகாராஜா மகாராஜா, அதுக்குதான் அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க பார்க்கணும்.
மகாராஜா நடிப்புதான். மகாராஜா
ஆ கரெக்டா கை
நல்ல பையன் கை விடுறீங்க.
போடா வாங்காம அடுத்தவனுக்கு வழி விடுவான். அடாச்சா செருப்பாடாது ஓரமா ஒதுங்கி நிக்கிறான்.
டேய், அதன் பிறகு அப்போட எங்க அப்பன் கதை உங்களை யாரா எடுப்பாங்க?
ஆ
இல்லங்க, அப்பாவுக்கு கண்ணு தெரியாதே, அந்த மாதிரி உனக்கு எதனா இருந்தா மாலை கண்ணு கீழே கண்ணு.
என் தந்தையருக்கு
ஏங்க
ஆ ஏன்னா நான் கேள்விப்பட்டேன், அந்த வியாதி வந்துடக்கூடாதுன்னா உங்களுக்கு எதாவது மாலை போட்டு விட்டாங்களாமே, அதான் கேட்டேன்.
இது கண்ணும் தெரியாது என்பது நான் நந்திய வட்டமாலை தோல் தோலை அணிந்திருப்பேன்.
ஏங்க சரியா?
ஆஹா
நம்ம அப்பா கண்ணு தெரிஞ்ச நீங்க நூறு பேர் எப்படி பிறந்திருப்பீங்க?
கண்டவனுக்கு பிறந்தாங்க. பால போ வர பண்ண கேட்கறதா எதுவும் பண்ண மாட்டாரு அப்பா.
ஏண்டா அப்ப கூட அப்ப கூட உன் கோவம் கண்டவனுக்கு போன.
அவன் கேள்வி கேட்கறான் முன்ன.